ஆ ஆ ஆ ஆ ஆ.
வணக்கம். அட்டம் மரண உடைத்தாய் நிர்வாக்கை பைப்பம் பயன் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்டு இதே சோழ நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஞானசேகர மன்னன், ஞானசேகர மன்னனுக்கு இந்நாட்டை கண்ணி போல் எப்படி காக்கிறதோ அது போல் காத்தி நாட்டை நிர்வாகம் செய்து வருகிறேன். அது மட்டும் கிடையாது, என் உடன் பிறந்தவர் இருவர், அதாவது ஒரு தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி ஞானசேகரனுடைய தம்பி சந்திரசேகரன். அது மட்டும் கிடையாது, இன்னொரு தங்கை, ஒப்பற்ற தங்கை இருக்கின்றார், அவ்வளோ குணவதி. இவரை வைத்துக் கொண்டு இந்நாட்டை அரசாட்சி செய்து வருகிறேன். அப்படி இருக்க தானா வெகுண்டு நேரம் ஆகிவிட்டது. இருந்தாலும் எனக்கு முன்பாக வரக்கூடிய இதுவரை காவலனை காணவில்லையே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
ஏய் பையா, நாளைக்கு பத்து மணிக்கெல்லாம் பொண்ணு இட்டுன்னு குளத்துக்காரி வந்து சேரு.
ஏய், ஆமா ஆமா, குளத்துக்காரி குளத்துக்காரிக்கு பத்து மணிக்கு வந்துடணும்.
ஆ ஆ ஆமா.
ஆமா ஆமா, ஏய் குளத்துக்காரில.
ஏ கல்யாணம் வந்து குளத்துக்காரனை வச்சுக்கிறேன். ம் ஏ சாப்பாடு சாவடி வச்சுக்கிறேன்.
ஆமாண்டா. டேய் டேய், என்னடா பேசுற? ஏய், சாவுடியா
ஏய் என்ன சாவடிடா சாவடி. ஏன் சாப்பிடுவான்னு கேட்குறேன்.
சாவுடியா? யாரு சாப்பிடுவான்?
சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் சாப்பிடாத மாதிரி மூஞ்சி மேலே அடிச்சு போயிடும்.
ஏய்
ஆஹா, ஏய் சேத்தா சரியான பூனை காசுல இருக்குது.
யார் வந்த இந்த சபை எப்பேற்பட்ட மன்ன சபை? ஆமா, எத்தாந்து தொண்டி விட்டு நான் பார்த்தா ஜெயிச்சு நடக்கிறேன்.
ஆமா நிறுத்துங்க. நாங்க என்ன தவறு பண்ணோம்?
ஏன் ஏய்
நீங்க கூப்பிட்டீங்க குடுகுன்னு ஓடியாந்தோம்.
ஆமா
ஓடியாந்த
என்ன தவறு பண்ண ஏன் இப்ப மாட்டை இறங்கி மேல வச்சுக்கிறீங்க?
ஏய் அங்க வரக்கூடியவன் இந்த மாலை மரியாதை யாருக்கு செய்யணும்?
ம்
யாருக்குடா செய்யணும்? சாவடியில சாப்பாடு, கல்யாணம் எங்க வச்சுட்டு சாப்பாடு எங்க போறதுன்னு தெரியாது.
ஆஹா சரி, நீ அங்க அங்கதான் நீ சூத்த பிடிச்சிருங்கிற.
ஏய் சூட்சியம் சொத்து ஏய் ஆமா பார்த்தேன்.
ஆ சூச்சி முடிச்சுக்கிற. தவறா நினைக்காதீங்க. உங்களுக்கு தான் மாலை கொண்டாந்தோம், போடலாம் தான் பார்த்தோம். வரும்போது எங்களுக்கு சந்தேகம் வந்துட்டுங்க.
என்ன சந்தேகம்
யார் யாரோ எங்க எங்க பாம்பு வைக்கிறேன்னு கேள்விப்பட்டோம்.
செய்யறாங்க?
இந்த மாலையில பாம்பு இதை உங்களுக்கு போட்டு நீங்க வச்சு செதறி போனா யார் எங்களை வாய வைப்பாங்க?
வச்சு போட்டு போனா அந்த நான் வாய வைக்கிறேன். அது ஒண்ணுதான் பாக்கி, அது ஒண்ணுதான் பாக்கி, அது ஒண்ணுதானே பாக்கி.
குடும்பத்தை குடும்பத்தைங்க குடும்பத்தை குடும்பத்தை ஏத்துமா.
வாழ்க்கைக்கு உறுதுணையா இருப்பாங்க.
ஏ அங்க யாரு இருப்பாங்க? அப்படி தெளிவா சொல்லு.
வாழ்க்கைக்கு உறுதுணையா. நாங்க செத்து நீங்க இருந்தா எங்க சம்சாரத்து கூட வாய வைப்பீங்க.
இருந்தால் டேய் வாழ வைப்பா. உங்க சம்சாரத்துல வாய் வைக்கணும் வேலை இருக்கிற அப்படி தெளிவா சொன்னோம்.
ஆமா ஆமா, வாழ்க்கைக்கு உறுதுணையா இருப்பீங்க. நீங்க செத்து நாங்க இருந்தா உங்க சம்சாரத்தை ஐயா ஐயா
இருந்தால் அப்ப என் சம்சாரம் அவ்வளவு கேவலமானதா?
இல்லைங்க.
நீங்க வந்து
எங்களால வாழ்க்கைக்கு உறுதுணையா இருக்க முடியுமா? ஒரு மகாராணி அம்மா வச்சு அதனால தான் சொல்றேன்.
ஆமா டேய் ஒரு உதாரணம் என்ன காரணம்?
அவர் அடிக்கிறான காரணம் மாலை போடலன்னு அவருக்கு பொறாம
என்ன காந்தி வராம
டேய்
பொறாம பொறாம.
வராம வராம வராம.
ஐயா நீங்க வீசிங்க,
ஆ டேய் நீந்திருங்க அப்படி.
நீங்க குரங்கு.
டேய் ஊரை உட்காருங்க.
அடா போட்டு அப்படியே வாங்க. ஆளை பார்த்தாரா நல்லா அறவா கடமணிக்கு உட்காந்து மாதிரி உட்காந்துக்கிறான் போது.
ஆமா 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 ஆமா.
எப்படி இருக்கிறேன்?
ஐயா பேச்சு பேச்சு பேச்சு.
எப்படி இருக்கிறேன்? எப்படி இருக்கிறேன்?
அரவா கடமணிக்கு உட்காந்து.
அரவா கடவுள் எத்துவா கொடுத்துட்டு சிறுசத்தை போட்டு நீ பார்த்தா பதினாறு பேர் பணத்தை நீ ஒரு ஆளு வாங்கி மூடு.
ஆமா, நீ தான் எல்லாத்தையும் சுத்தி போற.
நான் தானே பாக்குறேன்.
அவன் சூத்துல பாக்கு
யாரு எவன் சுத்தல வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு.
ஆயம் பயம்
ஏய் வாழைப்பழம், அட தொத்தா முட்டை, எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், தேங்காய், ஏதாச்சும் ஒண்ணு உரியா, எதனா ஒண்ணு உரியா.
எம்பளத்தம்பயம். ஏய் ஐயா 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 வாங்க இங்க வாங்க ஐயா. லோக ஆளு வெளியே வரானோ தெரியாது.
ஓ ஆமா ஆமா கண்டிப்பா.
இப்படி அப்படி பார்ப்போம். மொத்தத்தையும் சுற்றி பை உள்ள வச்சுட்டு தான் வருவோம்.
ஆமா ஆமா.
என் பையில ஏய் நான் போட்டு போற பேக்கில் இருக்கிறத எத்தனை சீப் எத்தமோன்னு கூட தெரியாது.
சரி
உக்கால ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கின்னு எல்லாத்தையும் வாங்கி மூட்டை கட்டிக்கின்னு அவங்ககிட்ட நீ கொடுக்குறதும் அவங்ககிட்ட இருந்து வாங்கி நீ எடுத்துன்னு போத்த ரெண்டு பேரும் இதே போல மங்களம் பண்ணிக்கிறீங்க.
ஏய் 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 ஏய்
மகனை காலு தான் போடும்.
ஏய் வாங்க என்னைக்குதான் விட்டுக்கிறேன், ஒரு நாள் தவறாது.
அதானே சரி, கிடக்குடா கார் மிஞ்சி விடு.
ஏய் அப்படி
கைட்டுடா பாவி. ஏய் ஏன் அப்படியே இருக்கிறாரு?
ஏங்கிறாரு.
நம்ம செத்தா கூட அவனா மாலை போடுவோம் போட முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
எங்க டூ வீலர் போகிறதுல அடிச்சு நாய் இழுத்து போடுற மாதிரி போட்டு போடுவாங்க.
ஆமா ஆமா.
ஜனத்துக்கு மத்தியில போட்டு கிடக்குறாரு ஐயா பருப்பு அவர்களே.
ஏய் ஏய் திருபாவர்களே, ஆமா
பிரபு அவர்களே,
டேய், அதுதான் முன்னாடி வீர கவலை.
ஆமா, போத
ஏன்னா நீ காலதாமதம்?
ஐயா, நீங்க தப்பா நினை.
கேக்குறீங்க எஜமா?
ஏன் காலதாமதம்?
அரசவைக்கு ஓட்ட ஓட்டமா ஓடாத தாங்க ஓடினேன் எஜமா.
ஓடி வந்த.
பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு ஊர் மேல விட்டுல.
ஏய்,
டேய், பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு ஊர் மாட்ட விட்டுக்கிறாங்க.
ஆமாங்க, தப்பா நினைக்காதீங்க.
என்னடா அது?
பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு ஊர் மேல விட்டுறாங்களே முடியுமா பஸ்?
டேய், மினி பஸ்.
மினிமா இல்லடா, மினி பஸ்.
ஆ, mini bus.
அடடே, சிட்டூருந்து.
ஆமாங்க, அதுல கார வச்சு நான் ஏறாத்தா ஏறினேன்.
ஆமா, ஏறின.
எனக்கு முன்னாடி மானாவாரி கூட்டங்க, சரியான கூட்டம்.
ஆ, ஆஹா, கூட்டம் பாக்குறேன், கிடையாது, இல்ல.
உள்ள போய் பாக்குறீங்க, உட்காரத்துக்கு இடம் இல்ல, நிக்கிறதுக்கு இடம் இல்ல, அந்த அளவுக்கு சரியான கூட்டம்.
ஏய்
நான் என்ன பண்ணேன், கோமால ஒரு குழி பிடிச்சேன்.
ஆ,
ஏய், எதுடா உங்க அம்மா
ஐயோ, எட்டி எட்டி கம்மி பிடிச்சேன். பேச்சு வாங்கல, பேச்சு வாங்கல வந்துச்சு, பேச்சு வாங்கல.
பேச்சுவார்த்தை நாவடக்கம்.
ஐயா, நீ நாலு வந்து சாவ போறது கிடையாது.
ஆ,
ஐயோ
இவனாண்டா அடி வாங்கி தான் சாவு.
ஆமா, நீ அவனா கூட இருந்தது உன்னுடைய பாடம் தான் உனக்கு மொத்தமே. அவளை ஏற்றி வச்சுக்கிறாங்க.
எஜமா, எட்டி கம்பி பிடிச்சிக்கின்னு முன்னாடி போய் பாக்குறீங்க.
ஆ, பாக்குற பார்த்தா ஆ,
முன்னாடி போய் பார்த்தாக்கா அந்த டிரைவர் பக்கத்துல ஒரு கோழி குண்டு ஒண்ணு கவுத்திட்டு இருக்குது.
ஏய்,
எஜமா,
டேய், டிரைவர் பக்கத்துல கோழி குண்டு ஏன்னா கவுத்து வைக்கிறாங்க?
கோழி குண்டா இல்ல, கோழி குண்டு இல்லையா அது?
என்னது அது? டேய், அதான்டா பேனட்டு.
ஆ, அதே தாங்க.
ஆமா, பாக்குற பஸ்லையா?
அது மேல ஏறி உட்காந்து பாக்குறேன், பார்த்தாக்கா ரெண்டு பேரும் வேலை செய்யறாங்க. ஆமாங்க, என்னடா வேலை கேக்குறீங்க?
என்னடா வேலை? என்ன வேலை?
ஒரு ஓட்டுநர், ஒரு நடத்துனருங்க.
ஆ, ஆமா, பஸ்ல இருந்தா இருக்குதானே செய்வாங்க.
ஆமாங்க, அந்த லாட்டரி சீட்டு கீசி விடுறா பாரு கண்டக்டர்.
ஆமா.
ஏய், லாடு சீரடா அது.
ஏய், Conductor, ticket,
என்ன?
ticket ticket
ஆ, அந்த ஆள் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
பயணச்சீட்டு.
இந்த டிரைவர் தான் கஷ்டமான வேலை.
ஆமா, பாக்குறேன்.
நான் முன்னாடி வந்த உட்காந்து பாக்குறீங்க, அந்த ஆள் என்னென்ன வேலை செய்யறாருன்னு.
ஆஹா,
எஜமா, அந்த ஆள் சீட்ல உட்காந்துக்கின்னு ரவுண்டா தாமால் தட்டாட்ட கீது இத புடிச்சுக்கின்னு இப்படியும் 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 வச்சுங்கிறார்.
உட்காந்து. டேய், பஸ்ல தாம்பா தட்டா அது என்னடா?
நான் எனக்கு என்ன தெரியும்?
என்னது?
எப்பா நமக்கு தெரியாது.
டேய், அது ஸ்டேரிங்கு.
ஆ, அதை தாங்க, ஆ, அதை வச்சுங்கிறாரு.
டேய், அதை வச்சு ஓட்டுறாரு. அது இருந்தா தானே வேலையா? ஆ, வேற ஆ, காலு கீழே அழுத்துற அழுத்துற காலு கீழே கழுகு தடுத்து.
எஜமா, அது மட்டும் கிடையாதுங்க. அந்த டிரைவர் காலுங்கள ரெண்டு மூணு கழுவி தகடு அடங்கிதுங்க. இத்து போட்டு அழுத்துறாரு, இப்படி போட்டு அழுத்துறாருங்க. ஆமாங்க, பின்னாது பின்னா.
டேய், ஒன்னு கிளச்சு, ஒன்னு பிரேக்கு, ஒன்னு ஆக்சிலேட்டரு.
ஓ, ஆ ஆ, ஓஹோ,
வேகம் வேகம் வைக்கிறது
அது இல்லைன்னா வாகனம் ஓடாது.
அது மட்டும் கிடையாது எஜமா. அதை தாங்க, அது மட்டும் கிடையாதுங்க.
ஆ, வேற ஆ,
அந்த டிரைவர் பக்கத்துல போனே ஒரு கடபார கம்பி விட்டுட்டு ஒட்டு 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 ஆட்டுங்கிறார்.
டேய், அது என்னடா கிடைப்பாரு கம்பி?
கண்டு பாருங்க. அங்க எங்கிறா கண்டு பாருங்க கண்ணு.
நான் கோனையை விட்டு ஆட்டுங்கிறாங்க.
அட தொட்டாய் முண்டை,
ஏய், அதான் ராடு.
ஓ, ஆ, கீழாடு கீழாடுங்க.
அது தாண்டா கீர்லாடு கீர்லாடு.
அது மட்டும் கிடையாதுங்க.
வேற ஆ,
அந்த டிரைவர் பக்கத்துல பல்லு வளர்க்குற குச்சி மேல தொம்மன்னுட்டான் வச்சுங்கிறான்.
இருக்கு, போதும்.
அதை இப்படி தட்டின உடனே அந்த பஸ் லபோ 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 லபோன்னு கத்துதுங்க.
அது ஏன்டா கத்துது?
அதான்
ஏய், ஆறுன்னு
ஏய், அது வேற ஒண்ணும் கிடையாது.
அதான் பாப்பா நாய்க்கிறான்.
ஏய், ஒலி பெருக்கி, ஒலி பெருக்கி.
சைட்ல சைட்ல. நிஜமோ இத்தனை வேலை ஒரு வேலை செய்யறாருங்க.
ஆ, ஆமா, கொஞ்சம் இருக்கும்.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. ஆமாங்க, ஐம்பது பேர் மேல உட்காந்து வராங்க சீட்ல.
ஆ, ஆமா, செய்யக்கூடாதா?
எதனா ஒரு வேலை செய்யக்கூடாதா? நம்மள முன்னாடி உட்காந்துங்கிறமே, எதனா ஒரு வேலை செஞ்சா தான் மரியாதை சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் நிஜமா?
ஆமா ஆமா. ஆ,
அந்த ஆள் சீட்ல உட்காந்துன்னு பொறுமையா தான் பிடிச்சி ஓட்டிங்கிறாரு.
உட்காந்து போயிட்டார்.
பச்சை வர பொறுமையா தான் போகுது.
பொறுமையா போகுது.
இவர் இதை புடங்க முடியாத ஆட்டிங்கிறாருன்னு நான் ரெண்டு ஆட்டு ஆட்டி வருகுன்னு குடிக்கிடணும்.
ஆட்டிங்கிறார். ஏய், என்னாச்சு?
ஐயோ நிஜமா புடங்க.
ஆ,
எதுல இருக்கிறப்ப புளிய மரத்துல போய் மோதி போடும்.
டேய், குடிப்பில்லாத வண்டி புளியாமத்தில் தான் போய் மோதும்.
ஐயோ, முதல்ல ஒண்ணு பஸ்ஸுக்கு சரியான அடி, ஜந்துகளுக்கு சரியான அடி.
அடி சரியான அடி.
நான் என்ன பண்ணேன்?
என்ன செஞ்ச?
பஸ்ஸை வாரி போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு மக்களை வாரி போய் மெக்கானிக் செட்ல போட்டு வரேங்க.
எங்க போட்ட?
மெக்கானிக் செட்ல போட்டோம் நாம.
பஸ்ஸா கூட்டின்னு போய்
ஐயோ, பஸ்ஸை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு மக்களை வாரி போய் மெக்கானிக் செட்ல போட்டு வரேங்க.
சேர்த்துட்டு பஸ்ஸுக்கு குளுக்கோஸ் ஏத்துறாங்க, மக்களை பூரா உட்கார வச்சு மற்ற வெல்டிங் வைக்கிறாங்க. அட தொத்து, ஏய்
ஏன்டா நாய் வேற கோல் விட்டுக்கிற கம்மி?
என்னது? ஓய், என்ன வார்த்தை?
ஏன்டா நாயா அவராண்ட பேசுற?
அப்படி அங்கதான் பேசணும். ஏய், அங்க முன்னாடி வரக்கூடிய
பஸ் பஸ்ஸை புளிய மரத்துல விட்டாங்க.
ஏய், எங்கடா சேர்த்த?
ஓ, ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சுறாங்க பஸ்ஸை. மக்களை வாரி போய் மெக்கானிக் செட்ல போட்டு வந்துக்கிறேன்.
எத்தனை
ஓ, மாத்தி சொல்லிட்டுக்கிறேன். வேற வேகத்துல மாத்தி மாத்தி சொல்லிட்டுக்கிறேன்.
தொத்தாமுடா தொத்தாமுடா.
ஓஹோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டுக்கிறேன்.
ஐயா ஆ
ஏய், அங்க வரக்கூடிய காவலாளி, இது வரையும் காலதாமதம் தான் கட்டிக்கிறத குட்டி அந்த விட்டீங்க.
சரி விடுங்க.
ஏய், நான் கேட்ட கேள்விக்கு தகுந்த வழியில் இருக்கணும்.
ஆமாங்க.
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்க சிறப்புடன் வாழ்கின்றனர். மந்தையே, நம் நாட்டில் உள்ள நம் நாட்டில் உள்ள நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்க சிறப்புடன் வாழ்கின்றனர். உன் தந்தையே அகத்தியே, உன் தந்தையே அகத்தியே, அவர் இன்பமுடன் வாழ்கின்றனர். நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம்.
மக்கள் எல்லாம்
கவலை, நம் நாட்டில் கூடிய மக்கள் நம்ம ராஜ்யம் கொஞ்சம் பார்க்காமல் யாதொரு பிள்ளை நம்ம சிறப்பாக வாழ்றாங்களா?
ஐயா ஏ எங்க பார்த்தாலும் மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க வாய அற வார்த்தை.
வாயால வாழ்த்துறாங்க,
வாழ்க வாழ்க என வாழ்த்துறார்கள்.
முறையிட்டு பார்த்தாலும் இந்த சோழ நாட்டில் குறை காண முடியாது.
குறை என்பதே கிடையாது.
ஒரே என்பதே கிடையாதுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆமாம். ஏய், என்னுடைய பிறந்த தம்பி அயல்நாட்டில் வருவதாக இருக்கு, அங்கே வருங்கா.
ஏ
ஆகினால் இந்த நச்சை யார்கிட்ட சொல்லணும்?
உங்க மனைவி
என்னுடைய மனைவி அவர்கிட்ட உடனடியாக அழைத்து வா, புறப்பட்டு வா, போகலாம்.
போ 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 போ.